Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் நீ நான் காதல். இந்த சீரியல் 200 எபிசோட்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்திருக்காங்க. அதோட சக்ஸஸ்க்காக கேக் கட்டிங் நேத்திக்கு வந்து நடந்திருக்கு. ஷூட்டிங் லொக்கேஷனில் 200 எபிசோட்ஸ் நீ நான் காதல் அப்படின்னு போட்டு கேக் வாங்கி கட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கேக் தான், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சீரியல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஷூட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அபி சொல்லியும் நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதமாக ராகவ் வந்து கிளம்பி போயிருக்காரு லாவண்யா கூட சேர்ந்து. லாவண்யா எப்படியாவது ராகவ் வந்து தன் வசம் இழுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே அபிக்கு சுத்தமாக பிடிக்கல அவங்க கூட போனது. எனக்கு தெரிஞ்சு அபி வந்து இங்கே இருக்க கொள்ளாது. கண்டிப்பாக அபியும் கிளம்பி ஃபேமிலியோட அவங்க இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போன இடத்துல தான் அந்த ரியாலிட்டி ஷோ மாதிரி, அதாவது ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க போல இருக்குது. அந்த ஈவெண்ட்டில் அபி ராகவ் ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. அதில் தான் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக ஹாசினியோட என்ட்ரி வந்து வருது போல இருக்குது. அதுதான் 2 hours special எபிசோடாக சண்டே வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட விஜய் டிவியில் ஓடிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியலுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய எபிசோட்ஸை பார்க்கணும்.